Hi, B B nine my view day four. நேற்று நடந்த சுவாரஸ்யமான விஷயம், தண்ணி வேஸ்ட் பண்ணது பிக் பாஸ் பண்ண ரோஸ்ட் குறும்படம்லாம் போட்டிருந்தாரு. ட- தலை டாஸ்கில் நம்ம கெமி அண்ட் பாரு அடிச்சுக்கிட்டது, kozhayadi sandai பார்த்தோம். போல்டான பொண்ணு இப்படி பண்ணிட்டீங்களேடா டேய். அடுத்தது நம்ம விஷயம் நடந்தது. அஹ் நந்தினி, நான் ஆல்ரெடி அவங்க ஸ்டோரி டெல்லிங்லேயே சொல்லியிருந்தேன், I was not okay with way. நேற்று வந்து ஏதோ ஹிஸ்டீரிக்காக பிஹேவ் பண்ணுச்சு, கத்திச்சு, சபரிக்கெலாம் பேய் அரைஞ்சு போன மாதிரி வெளியே வந்தாப்புல. And story telling long long ago so long ago அப்படின்னு ஆரம்பித்தார் பிஜி. ஸோ இதை பற்றி தான் பேச போகிறோம். தண்ணியில் கண்டம். பிக் பாஸில் இருக்கிற எல்லாருக்குமே வந்த நாள்லேருந்து தண்ணியில் கண்டம். ஸோ நேற்று என்ன நடந்ததுன்னா, அதை முந்தா நேற்று இந்த நைன்டி சிக்ஸ் ஜாப்க்கு வந்த மாதிரி கமருதீன் வந்து, இல்லை காமு இருக்கார்லையா, அவர் வந்து பிக் பாஸ் கிட்ட, பிக் பாஸ் தண்ணி இதுக்கு மேலே வராதுல்ல, நான் போய் படுக்கிறேன் அப்படின்ட்டு படுத்துட்டார். ஸோ நேற்று விடிய காலையில் அஞ்சு மணிக்கு தண்ணி வந்திருக்கு. இவர் பார்க்கல, நல்லா தூங்கிட்டு இருந்தார். வர்றதுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. இது எல்லாரையும் இது எல்லாத்தையும் வந்து பிக் பாஸ் என்ன பண்ணார், எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு குறும்படம் போட்டு காமிச்சார்.
எல்லாருக்கும் இப்ப தண்ணி எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா? எத்தனை முறை நீங்க பிடிக்க தவறுனீங்க? ஒரு படம் போடுறேன்.
அஞ்சு தடவை இவங்க தண்ணி மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத காமிச்ச உடனே நாலு நாளாக குளிக்காமல் பல் விளக்காம அடக்கிட்டு பாத்ரூம் போக முடியாமல் அடக்கிட்டு இப்படி இருந்த கேரக்டருங்களாம் என்ன பண்ணுச்சு,
நீங்க தூங்கி இருக்கவே கூடாது.
பதவி நமக்கு வருதுன்னா அந்த பதவிக்கான பொறுப்பையும் நம்ம உணர்ந்து நடக்கணும்.
இதுதான் நம்மளோட மெயின் டாஸ்க். நீங்க அங்கதான் இருந்திருக்கணும். டோட்டலி உங்களோட மிஸ்டேக். உங்களுக்கு அந்த தாட் ப்ராசஸ் கான்சென்ட்ரேஷன் வரல, தண்ணிக்கு கான்சென்ட்ரேட் பண்ணலையே.
காமுவையும் சபரியையும் வச்சு வெளுத்து வெளுத்து வாங்கிட்டாங்க. ஆதிரைன்ற கேரக்டர் வந்து கரெக்டாக பாயிண்ட்டாக பேசுது. அது நாமினேஷனாக இருக்கட்டும், பாரு வந்து திவாகரோட கூட்டு சேர்ந்து அவங்க ஓட்டுக்காக ஏதோ பண்ணுறாங்க அப்படின்றது சொன்னதாக இருக்கட்டும் போல்டாக. கெமி வந்து என் வைத்த பாத்தியா வைத்த பாத்தியான போது இல்லை நீ தப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். அந்த பொண்ணு வந்து ரொம்ப கரெக்டாக பேசுது. சோஃபா பிக் பாஸில் எந்த நேரத்தில் வேணால் எது வேணால் மாறும். So far she has done her best. So நேற்று வந்து கமருதீன் கரெக்டாக ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அது லைவில் பார்த்தவங்களுக்கு தெரியும். அவர் தான் சூப்பர்வைசர். ஆனால் அந்த சேரில் வெளியே வந்து பெருசாக ஜாஸ்தி உட்காந்து நான் பார்த்ததே கிடையாது. கேட்டால் மிஸ்டர் காமு என்ன சொல்கிறாருன்னா, நான் அது மட்டும் என் வேலை கிடையாது, உள்ளே வந்து நான் எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணணும், அதுவும் என் வேலை தானே, என் டீம் என்டர்டெயின் பண்ணணும், ஐ மீன் சூப்பர் டிலக்ஸ் டீம், இந்த ரிச் பாய்ஸ் டீம். அந்த பொண்ணு கிளியராக சொல்லிச்சு, that is not your duty, task தான் மெயின் உனக்கு தான் இருக்கேன். நான் பார்த்துருக்கேன் நம்ம சரோஜா தேவி, ஏன்னா
பிக் பாஸ் எனக்கு பவர் வேணும்.
அப்சரா இவங்களோடலாம் சேர்ந்து இந்த ரேம்ப் வாக்லாம் பண்ணுறது, அப்புறம் அங்கேயே உள்ளேயே சுற்றிட்டு இருக்காரே தவிர பெருசாக அங்கே போனதுக்குள்ள சபரி மட்டும்தான் அங்கே most of the time ninety percent அவர் வந்து he did his best. Task தண்ணி இல்லைன்றதுனால பிக் பாஸ் பாவம் பார்த்து தண்ணி விட்டுருக்கிறாரு. ஸோ இதுதான் இந்த தண்ணியில் கண்டம்.
Thala task two. Task ஒன்னில் செலக்ட் ஆன எட்டு பேரும் வந்து ஒரு பாயிண்டில் இருந்து ஸ்டார்ட் சொன்ன உடனே ஓடி போய் எட்டு ஜீன்ஸ் இருக்கும். அந்த எட்டு ஜீன்ஸ் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா பக்கெட்டை எடுத்துகிட்டு போய் அவங்க வாஷிங் பாயிண்டில் இருக்கிற பக்கெட்டை எடுத்துகிட்டு போய் தண்ணியை அந்த டேங்க்கில், எல்லோ கலர் டேங்க்லேருந்து ஃபில் பண்ணிவிட்டு அதை க்ளீனாக வாஷ் பண்ணி கொண்டு போய் அந்த ஹேங்கரில் மாட்டுறது தான் டாஸ்க்கு. எல்லாம் பயங்கர எந்துவாக வந்தாங்க. எட்டு பேரும் நின்றாங்க. ஸ்டார்ட் சொன்ன உடனே ஓடி போய் எல்லாரும் ஆளுக்கு ஜீன்ஸ் எடுத்தாங்க. இந்த பிரில்லியன்ட் bold ஜாக்கி இருக்காங்க அப்புறமா போல்டாக ஒரு டிசிஷன் எடுத்தாங்க. நீங்கள் என்னடா எப்படி பண்ணுறீங்க, நான் வித்தியாசமாக தான் பண்ணுவேன்னு
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
சொல்லிட்டு அவங்க ஜீன்ஸ் எடுக்காமல் நேராக பக்கெட்டை தூக்கிட்டு தண்ணி ஃபில் பண்ண போயிட்டாங்க. போய் நம்பர் ஒன்னாக உட்காந்து தண்ணி ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போவே வந்து பாக்கி இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, ஜீன்ஸ் எடுத்து தானே வரணும், ஜீன்ஸ் எடுத்து தானே வரணும்னு. ஆமான்னு நம்ம ரிச் பாய்ஸ் சூப்பர் டீலக்ஸில் இருக்கவங்க சொன்ன உடனே bold பார்வதி அது தண்ணி எடுத்து அப்படி போனது தான். பேஸ்கெட் பால் பிளேயர் இருக்காங்க இல்லையா, கெமி வந்து அதை ப பக்கெட்டை பிடிச்சி இழுத்து ஓடி அங்கே அப்படியே kozhayadi sandai மாதிரி இருந்துச்சு. அந்த பக்கெட்டில் இருக்கிற ஹேண்டல்லாம் பிச்சு தூக்கி போட்டு கீழே பார்வதி உருண்டு இருண்டு ஒன் பாயிண்டில் she gave up. ஆனால் வந்து what's this, oh this is not sport, அவன் இப்படி பிஹேவ் பண்ணுறா, சீப், ஓ ஈன்னு ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. கெமி அதை பற்றிலாம் மதிக்கவே இல்லை. துஷார் நெக்ஸ்ட்டும் ஆதிரை நெக்ஸ்ட்டும் அவங்கவுங்க பக்கெட்டில் எடுத்து போய் தண்ணி எடுத்துன்னு வந்தாங்க. பார்வதி வந்து என்ன பண்ணாங்கன்னா, பிரவீன்ராஜ் விட்டுட்டு போன பழைய அழுக்கு தண்ணியிலேயே நான் வாஷ் பண்ணுறேன், வாஷ் பண்ணி அங்கே போடணும், அதானே டாஸ்க்கு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஓடி வந்து, ஆனால் புலம்பிக்கிட்டே நய நய நயன்னு புலம்பிக்கிட்டே வந்து அந்த அழுக்கு ஆல்ரெடி அவ்வளோ அந்த கலரில் இருக்குது, ப்ரௌன் கலரில் அழுக்கு, அந்த தண்ணியிலேயே வச்சு க்ளீன் பண்ணி ஏதோ பண்ணி அஞ்சு பேர், பார்வதி, பிரவீன்ராஜ், ஆதிரை, துஷார், அஞ்சு பேரும் வந்து போய் ஹேங் பண்ணாங்க. ஹேங் பண்ணதில் டாஸ்க் முடிஞ்சிருச்சு. நம்ம பிரவீன் காந்தி வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, துஷார், ஆதிரை அண்ட் பிரவீன்ராஜ் இந்த மூணு பேர் தான் அடுத்த டாஸ்க் த்ரீ போயிருக்காங்க அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் இவங்கெல்லாம் போய் அப்படியே ஃபன்னில் என்ன நடந்ததுன்றது அப்படியே ஒரு கும்பலாக டிஸ்கஸ் பண்ணாங்க. இந்த பக்கம் கேமராவில் பாரு ஒரு கடலில் தண்ணி கொட கொட பார்க்குற என்னாலே தாங்க முடியலையே, பல்லு நொர நொர ஆத்திரம் கோபம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு பக்கம் வர ஒரு விஷுவல் ஒன்று காமிக்கிறாங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் அல்லக்கை கலை அண்ட் திவாகர், கலை திவாகர், இவங்க ரெண்டு பேரும் அப்படியே கூட வராங்க. அவங்ககிட்ட புலம்பி தள்ளுதே சீப்பியா இதுயா. இதுக்கு நடுவில் அந்த டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது இந்த அழுக்கு தண்ணி பத்தலன்னு ஆதிரையோட அழுக்கு தண்ணி எடுக்க போனால் அந்த பொண்ணு பிரில்லியண்டாக அதை கீழே தள்ளி விட்டுருச்சு.
அதுக்கு அவளையும் பிடிச்சி ஏறினாங்க மேடம். ரொம்ப நீ உனக்கு வந்து இது ஸ்போர்ட்டிவே கிடையாது, பயப்படுற நீ அப்படி இப்படின்னு. ஆப்வியஸ்லி அவங்கவுங்க ஸ்ட்ராட்டஜி அவங்கவுங்களுக்கு. உனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுன்னா மற்றவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. நீ ஸ்போர்ட்டிவ், நீ ப்ரில்லியன்ட்னா அவங்களுக்கு அதை விட ப்ரில்லியன்ட் அப்படின்றது காமிக்கணும் இல்லையா? அது போல்டுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படி தான் இருந்துச்சு. ஒரு புலம்பல் போகுது, பயங்கர புலம்பிட்டு இருக்கு.
சொல்லுவீங்கயா, சொல்லுவீங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? ஊர் மென்னு திங்கிறதுக்கும் வெட்டி போடுறதுக்கும் நான் தான் கிடக்கேன். ஏதோ ஊர் பெரிய மனுஷங்க நாலு பேர் போய் அந்த மனுஷனை கொண்டாந்து கடத்துவீங்கன்னு பார்த்தா.
இந்த பக்கம் கெமி கனி இந்த டீம்லாம் உட்காந்து இல்லை இல்லை அவங்க எப்படி ரூல்ஸை பிரேக் பண்ணலாம், that's fair. அவங்க சொன்னது ரூல் பிரேக் பண்ணாமல் விளையாடணும் இல்லையா, யாராக இருந்தாலும். எட்டு பேர் அவங்களாம் என்ன லூஸா அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தாங்க. தலை டாஸ்க்கு தலைகீழ மாறிடுச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே இந்த மார்னிங் டாஸ்க் ஒன்று கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் watermelon academy அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. நம்ம watermelonstar வந்து எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு படத்தில் இருக்கிற சீனை வந்து எப்படி நடிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இதுதான் நான் கூட கேள்விப்பட்டேன். நேற்று இருக்கிற எல்லா ஆக்டிங் ஸ்கூல்லேயும் எல்லாம் லீவ் விட்டாங்களாம். எல்லாம் காலையிலேருந்து இந்த இந்த ஷோவை பாருங்கள், நீங்கள் கிளாஸ்க்கே வர வேணாம், அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அஞ்சு செஷன் நீங்கள் ஆக்டிங் பண்ண மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ம் சொன்னாங்க. பாரு திமிரு படத்தில் இருக்கிற சீன் பண்ணாங்க. ஸ்ரேயா ரெட்டியோடைய போர்ஷன் நல்லா தத்ரூபமாக பண்ணாங்க. எதிரில் நின்றுட்டு இருந்த டாக்டரை நம்ம இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து எட்டி ஒரு நெஞ்சிலே அடித்தாங்க. அது நல்லா இருந்துச்சு, ரொம்ப தத்ரூபமாக இருந்துச்சு. பல பேருடைய ஏக்கங்கள், பல பேருடைய கனவு, அதை வந்து அவங்க அந்த டாஸ்க் மூலமாக நிறைவேற்றிக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் ஒருத்தர் பண்ணார் நம்ம பிரவீன் காந்தி, டேரக்டர் இல்லையா, அவர் வந்து இரு நீ எனக்கு சொல்லாத எந்த சீன் நடிக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலரில் இருக்கிற ஒரு சீனையும் மகாநதியில் இருக்கிற ஒரு சீனையும் நாயகன் சீனும் ஒன்று பண்ணார். வாரே வா. நைட்டு வந்து எல்லாரும் எல்லா டாஸ்க்கும் முடிஞ்சு பண்ணா ஒரு எட்டு ஒம்பது பேர் இமிட்டேட் பண்ணிருந்தாங்க. ஒவ்வொருத்தர் எப்படி பண்ணியிருந்திருப்பாங்க. அப்போ இந்த பொண்ணு நந்தினி எப்படி பண்ணுன்ற மாதிரி எஃப்ஜே பண்ணார்னு நினைக்கிறேன். அதை பார்த்த உடனே இந்த பொண்ணு ரொம்ப அஃபெண்ட் ஆயிடுச்சு. அது ஆல்ரெடி பார்வை கன்சோல் பண்ண போனப்போ அங்கே ஒரு இன்சல்ட்டு. இந்த பொண்ணு ரொம்ப சென்சிட்டிவ்னு நினைக்கிறேன். நான் அன்றைக்கே சொன்னேன் ஸ்டோரி டெல்லிங்லேயே the way she said and over crying ஏதோ எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சது. நேற்று அது வந்து பீக்குக்கு போய் அந்த பொண்ணு அழுது கூச்சலிட்டு சபரியெல்லாம் கன்சோல் பண்ண போய் என்ன சொல்கிறது சந்திரமுகியாக மாறின நந்தினியை நேற்று பார்த்தோம். சபரிக்கெல்லாம் பேய் அரைஞ்ச மாதிரி வெளியே வந்தாப்புல. விஜய் சேதுபதி முதல் நாள் சொன்னார், நாங்கள் பார்த்தீங்களா இவங்களெல்லாம் வந்து ஒவ்வொரு ப்ராசஸ், ஒவ்வொரு interview steps, psychology, medical test அது இதெல்லாம் பண்ணிட்டு வராங்க. நாங்கள் இந்த கேரக்டர் எப்படி உள்ளே விட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா அது நானே பயந்துட்டேன் நேற்று, the way she reacted and stuff. நேற்று நம்ம திவாகர் இருக்கார் இல்லையா, பாருவுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. ஏன்னா பாரு is very bold இல்லையா, அதனால் அவர் என்ன ஃபீல் பண்ணியிருக்காருன்னா, நீ வந்து ஜெயலலிதா அம்மா மாதிரி பயங்கர bold, நீ அவங்கள மாதிரி வருவ, நீ சூப்பர் அப்படி இப்படின்னு சொன்னார். சர்டிஃபிகேட்.
Paaru மனசில் யாரோ சொல்லியிருக்காங்களா இல்லை அவங்களுக்கா தோணுதான்னு தெரில, Kamu is trying love track with Paaru அப்படின்னு அவங்களுக்கே தோணிருக்கு.
அவன் நினச்சிக்கிட்டான் நான் இப்போ போய் அவன்கிட்ட பேசினா இது ஏதோ ஒரு லவ் கிவ்னு வரும்னு. நான் ஒன் ஆம் டிஸ்டன்ஸ் நம்ம பேசினா இது ஏதோ லவ் கிவ். நான் அவனை பிடிச்சி வண்ட வண்டையாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, அவன் வந்து அப்படியே வேணும்ட்டே அப்படி இப்படி லைட்டாக இப்படி கண்ணாடியை பார்த்துக்கிறான். சரி, அது என்னது அப்படி கண்ணாடியை பார்த்துட்டு அப்படி இப்படின்னு செட் பண்ணுறான்.
ம் இந்த பக்கம் கண்டென்ட் வைரல் ஆகணும்னா நம்ம டைரக்டர் பிஜி praveen Gandhi ஒரு ஐடியா கொடுத்துருக்குறாரு அரோரா கிட்ட, நீ என்னை லவ் பண்ணு, எப்படி போகுது இப்போ கண்டென்ட் வெளியே அப்படின்னு அவர் ஒரு பக்கம். ஒரு பக்கம் எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஒருத்தரோட பழகும்போது அவங்களோட மேனரிசம் நமக்கே தெரியாமல் அவங்ககிட்ட இருந்து வந்துடும். எனக்கு இந்த ஹண்ட்ரட் டேஸ் அதில் திவாகர் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்குள்ளே எல்லாருமே இந்த மாதிரி கேமராக்கு முன்னாடி ஏதோ ஒரு ரிக்ரியேஷன் பண்ணுறேன்ட்டு பைத்தியம் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி இப்படி இப்படி, ஓ my God, எல்லாருமே ஏதாவது அவர் சும்மா அவர் சும்மா இருந்தால் கூட இவங்க கூப்பிட்டு வந்து வாங்க நம்ம இது பண்ணலாம் அது பண்ணலான்ட்டு எல்லாருமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுக்கிற மாதிரி my view. PG வந்து ஆரம்பித்தார் டைட்டில் நான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூனிவர்ஸில் இந்த உலகத்தில் அப்படின்னு எங்கேயோ அவுட் ஆஃப் டாபிக் போனார். நானும் நினச்சேன் ஐயோயோ செத்தானுங்களா இவனுங்க, சும்மாவே இவர் கூப்பிட்டு வச்சு கலா பிரசங்கம் பண்ணுவார், இப்போ வந்து அவங்களா மைக் கொடுத்துட்டாங்க, செத்தானுங்க எல்லாரும் நினச்சேன். ஆனால் அப்படியே போய் ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் அவர் வந்து சொன்ன விஷயம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் இதை ஆரம்பிக்கும் போது பாரு ஒன்று பண்ணாங்க பாருங்க, சார் நீங்கள் டாபிக் விட்டு வெளியே போகிறீங்க சார், எனக்கு போரிங்காக இருக்குன்ற மாதிரி பண்ணோன்னே ஒரு கோவம் வந்துச்சுமா, இது என் ஸ்பேஸ்,
அம்மா ப்ளீஸ், உங்களுக்கு பிடிக்கலன்னா எந்திரிச்சு போயிடுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் எந்திரிச்சு போயிடுங்க ப்ளீஸ். என்ன நீங்க கைட் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஆ போயிடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
Sure தானே?
ஆமா, உங்களுக்கு பிடிக்கலல்ல போயிடுங்க ப்ளீஸ். என்ன நீங்க கைட் இல்லைங்க, நீங்க வேண்டாம் ப்ளீஸ்.
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் கேட்டுட்டு நான் போறேன். ம்.
என்ன கைட் பண்ணாதீங்க.
நான் தான் டிசைட் பண்ணணும் நான் என்ன பேசணும், உங்களுக்கு இருக்கணும்னு ஆசை இருந்தால் இருங்க, இல்லைனா ப்ளீஸ் லீவ் அப்படின்னோடனே ஓகே நான் போகிறேன்ட்டு வெளியே போனாங்க. நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன், நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறேன் அப்படி இப்படிலாம் சொன்னீங்க. என்னென்ன பண்ணு ஜஸ்ட் வெளியே போடுறான் போயிருங்கன்னு சொன்னவொடனே போய் கதவை திறக்க பார்த்தாங்க. பிக் பாஸ்க்கு ஆல்ரெடி தெரியும், யாவானும் எஸ்கேப் ஆகக்கூடாது, மூடுறா கேட்ட ஒஸ்ட் பிஹேவியர். அதாவது ஒரு கண்டஸ்டன்ட்ல யார் இருந்தாலும் anchor, you're an you were an anchor, you are an anchor, whatever. ஒருத்தர் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஒரு கதையோ ஒரு விஷயத்தை சொல்லும்போது நமக்கு பிடிக்கலன்னா கூட you have to listen to it, you have to be good listener first of all. இவங்களுக்கு எந்த எந்த குவாலிட்டிஸுமே இல்லை. I don't I'm surprised. எனக்கு தெரிஞ்சு நேற்று சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, so that me in me channel உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எதுவும் சொல்லுவாங்களே, நோட்டிஃபிகேஷன் பெல்லை தட்டி விட்ருங்க. Okay, cheese.
So that me through this me talking to me.